வணக்கம், நான் உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நமது ஜெய்மந்திரா சோசியல் மீடியாவை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். இன்றைய பதிவில் நாம் காண்பது கந்தபுராணம் பகுதி இரண்டு. அனைவரும் கேட்டு நன்மையை பெறுங்கள். கந்தபுராணத்தின் முதல் பகுதி முடிந்து இரண்டாவது பகுதி ஆரம்பமாகிறது. இந்த முதல் பகுதியை கேட்காதவர்கள் நமது சேனலில் கேட்டு மகிழுங்கள். இனி கதைக்குள் செல்லலாம். வெள்ளியங்கிரியான கைலை மலையில் மகாதேவனான சிவபெருமான் பசு, பதி, பாசம் என்ற மூன்றின் தத்துவங்களை வேத ரகசியமான முடிவோடு சனகர் முதலான முனிவர்களுக்கு நிரூபணம் செய்து கொண்டிருந்தார். அம்மாமுனிவர்களோ நான்முக பிரம்மனின் சங்கல்பத்தினால் பிறந்த பிரம்மபுத்திரர்கள் ஆவார்கள். அவர்கள் தங்கள் தந்தையின் ஆணைப்படி உலகத்தை படைக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் தந்தையான நான்முகனை நோக்கி, பிதாவே, தங்கள் கட்டளைப்படி படைப்பு தொழில் புரிய நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். முத்தி நிலையை நாடுபவர்களுக்கு மூல முதல்வனான முக்கன் பெருமானை வழிபடுவது தானே நன்மை பயக்கும் என்று கூறினார்கள். இந்த எண்ணத்தோடு சனகர் முதலான முனிவர்கள் ஒன்று சேர்ந்து மோட்சத்தை அடைய விரும்பி அரும்பெரும் தவம் புரிந்தார்கள். அதனால் ஆலமரத்தின் அடியிலே அமர்ந்து கொண்டிருந்த தட்சிணாமூர்த்தியான பரமசிவன் யோக சீலர்களாக விளங்கும் சனகர் முனிவர்களுக்கு வேதங்களை கிரமமாக அத்தியனம் செய்து வைத்தார். முதலில் நாம் இதை தெரிந்து கொண்டு கதைக்குள் செல்லலாம். இக்கதையில் சனகர் முதலான முனிவர்கள் என்று சொல்கின்றோம் அல்லவா, அதாவது சனகாதி முனிவர்கள் என்று அழைப்பார்கள். இந்த சனகாதி முனிவர்கள் யார்? பிரம்மாவினுடைய மகன்கள் ஆவார்கள். இவர்கள் மொத்தம் நான்கு பேர் ஆவார்கள். அவர்களுடைய பெயர் வருமாறு: சனகர், சனானந்தனர், சனத்குமாரர், சனாதனர் எனப்படும். ஆனால் அப்பெருமாளின் மாயையினால் அம்முனிவர்களுக்கு ஞானம் ஏற்படவில்லை. ஆகையால் வெகு காலத்திற்கு பிறகு அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பரமசிவனை சந்திப்பதற்காக கைலாய மலையின் சிகரத்திற்கே புறப்பட்டுச் சென்றார்கள். அது அளவில்லா ஆனந்தம் நிறைந்திருக்கும் சிவபெருமானின் போகத்தலமாகும். தங்களுக்கு விளங்காத தத்துவார்த்தங்களை இப்போது எப்படியும் எம்பெருமானிடம் கேட்டறிந்து கொண்டு விட வேண்டும் என்கின்ற ஆர்வம் அம்முனிவர்கள் உள்ளத்தில் மேலோங்கியிருந்தது. திருக்கைலையில் சிவபெருமானின் திருமாளிகையை அவர்கள் அடைந்ததும் அங்கு காவலராக நின்று கொண்டிருந்த நந்தியிடம் உத்தரவு வாங்கி கொண்டு உள்ளே சென்றனர். மகேஸ்வரனின் முன்னிலையில் வந்து வணங்கி நின்றார்கள். சகலலோக நாயகரே, கருணைக் கடலே, நீர் உலகம் யாவையும் ஆக்கியும் நிலைபெறச் செய்தும் அழித்தும் விளையாடுகிறீர். விளையாட்டாகவே அருள் புரியவும் மறைக்கவும் செய்கிறீர். அத்தகையவரான உம்மை முற்றிலும் அறிந்து கொள்ள யாரால் தான் முடியும்? எவன் உன் திருவடி தாமரைகளில் உள்ள ஒரு தூளியை அடைகின்றானோ தாண்ட முடியாத சம்சாரக் கடலையும் அவன் தாண்டி விடுகிறான். காலத்தேவனிடமிருந்து விடுபட்டும் விடுகிறான். அத்தகையவரான உம்மை தேவாதி தேவர்களும் சரணடைந்து வணங்கி வழிபடுகிறார்கள். அத்தகையவர்களை பிரமகஸ்தி போன்ற கொடிய தோஷங்கள் கூட பிடிப்பதில்லை. சக்திநாதரை, அந்தணர்களான நாங்கள் சம்சாரக் கடலை தாண்டும் சக்தி இல்லாமல் அஞ்சி நடுங்கி அதிலிருந்து விடுபடுவதற்காக தங்கள் திருவடிகளில் சரணமடைந்து வேதங்கள் அனைத்தையும் பயின்றோம். சர்வேஸ்வரரும் பசுபதியும் பிற பிறப்பற்றவரும் ஒரே பரம்பொருளான நீர் ஒருவர்தான் எங்களை சம்சார பந்தங்களிலிருந்து விடுவிக்கக்கூடியவர் என்று கேட்டுணர்ந்து உமக்கு பசுக்களாகிறோம் என்றார்கள். எம்பெருமானே, முன்பொரு சமயம் ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து அடியவர்களான எங்களுக்கு வேதங்கள் சிவாகமங்களை எல்லாம் கற்பித்தீர். ஆனால் கிருபையோடு நீர் கூறிய வேதங்கள் பொருள்கள் உள்கருத்தாக இருப்பதால் உம் ஒருவருக்கு அனுபவ ரீதியாக தெளிவாக புரியும். பரம்பொருளே, அவை அளவில் விரிவாக இருப்பதால் அவைகள் அனைத்தும் எங்கள் மனதில் நிலையாக பதியவில்லை. ஆகையால் தயவு செய்து அவற்றின் உள் பொருள்கள் இப்போது எங்களுக்கு தெளிவாகவும் சுருக்கமாகவும் உபதேசித்தருள வேண்டும் என்று சனகர் முதலான முனிவர்கள் வேண்டினார்கள். அவர்களுடைய வேண்டுதலுக்கு மனமிறங்கிய விசுவநாதரான பரமேஸ்வரர் அவர்களுக்கு உபதேசம் செய்ய விரும்பி கோடி சூரிய பிரகாசத்தோடு ஆசிரியர்களுக்கும் ஆசானாக அமர்ந்து தமது காவலரான நந்திதேவரை அழைத்தார். சிவபெருமான் நந்திதேவரை நோக்கி, நந்திகேசா, இப்போது நான் இந்த சனகர் முதலான முனிவர்களுக்கு நலம் தரக்கூடிய மகத்தான ஞான ரகசியத்தை விளக்கிக் கூறப் போகிறேன். அச்சமயத்தில் என்னுடைய மாளிகைக்குள் மன்மதனை தவிர வேறு யாரையும் உள்ளே நுழைய விடாதே என்று கட்டளையிட்டார். நந்திதேவரும் தலைவருடைய ஆணைப்படி மாளிகையின் வாசற்படியில் போய் காவலாக நின்று கொண்டார். அதன் பிறகு மகேஸ்வரன் முனிவர்களோடு தம் அந்த புறத்திற்குச் சென்று அங்கே வீராசனத்தில் அமர்ந்து கொண்டார். கிருபா சமுத்திரமான சிவபெருமான் சரியை கிரியை யோகம் என்பன பற்றை நன்றாக கற்றுணர்ந்த சனகாதி முனிவர்களுக்கு தட்சிணாமூர்த்தியாக இருந்து தம் பெருவிரல் நுனியை ஆள்காட்டி விரலின் மூன்றாவது கணுவில் பற்றி ஜின்முத்திரை குறிகாட்டி அதன் மூலமாகவே மௌனமாக ஞான மார்க்கத்தை உபதேசித்தார். அந்த ஜின்முத்திரையினால் முனிவர்களின் மனதில் இதுகாரும் ஏற்பட்டிருந்த சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கி ஞான மார்க்கத்தை தெளிவாக புரிந்து கொண்டு அவர்கள் தன்னியனானார்கள். புலித்தோலை ஆசனமாக கொண்டவரும் அஞ்ஞானம் என்ற அபஸ்மார ரோக தேவதையின் மீது தமது வலது காலை வைத்தவரும் அந்த வலது திருவடியின் மீது ஒளி வீசும் தமது இடது காலை தூக்கி வைத்தவரும் யோக பட்டமென்ற திருக்கோலத்தால் வனப்பு வாய்ந்தவரும் நான்முகன், தேவேந்திரன், மகாவிஷ்ணு, யோகீந்திரர்கள், தேவர்கள் முதலானவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியாதவரும் சிவன் என்னும் திருப்பெயரை பெற்றவரும் தூய்மையான ஸ்படிகத்திற்கு நிகரானவரும் மூன்று விழிகளை உடையவரும் பிறை சூடிய பெம்மானும் தன்னுடைய சோபையினால் சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவர்களுடன் கூடிய உலகத்தை ஒளி பொருந்த செய்கிறவருமான சர்வேஸ்வரனை ஜனகர் முதலான முனிவர்கள் கண் குளிர தரிசித்து மகிழ்ந்தார்கள். அந்த சமயத்தில் சூரபத்துமனால் கொடுமைப்படுத்தப்பட்டு அஞ்சி நடுங்கிய திக்பாலர்களும் குரு பகவானும் மற்றும் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை காண்பதற்காக கைலாய மலையை நோக்கி ஓடு ஓடி வந்தார்கள். ஆனால் அங்கே அவர்கள் கண்ட காட்சி அவர்களுடைய எண்ணத்திற்கு நேர் விரோதமாக இருந்தது. இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். இதன் தொடர்ச்சியாக கந்தபுராணம் பகுதி மூன்றில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நன்றி, வணக்கம்.